நம்மிடம் பேசவிருப்பவர் மருத்துவத்துறையில் பலரால் அறியப்பட்ட ஒருவர், மருத்துவர் திரு கு சிவராமன் அவர்களை சிறப்புரையாற்றுவதற்காக அன்புடன் அழைக்கிறோம்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழகம் அறிந்த நாடறிந்த பேச்சாளர், தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தினுடைய துறையினுடைய சிறப்பு அலுவலர் அவர்கள் எனக்கு அடுத்து ஒரு பேருரை ஆற்ற இருக்கிறார்கள். அவர்களுக்கும் மற்றும் இங்கே இந்த விழாவை மிக சிறப்பாக செம்மையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புத்தக கண்காட்சியை நிர்வகித்துக் கொண்டிருக்கும் பபாசியினுடைய மூத்த உறுப்பினர்கள் மற்றும் இங்கே பெருவாரியாக வந்திருக்கக்கூடிய வாசக பெருமக்கள், தாய்மார்கள், பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். புத்தக கண்காட்சியில் உரையாற்றுவது என்பது ஒரு சிறந்த ஒரு சான்றோர் மக்களிடம், ஒரு வாசிப்பை நேசிக்கக்கூடிய மக்களிடம் நல்ல சில கருத்துக்களை உரையாடுவது, பேசுவது என்பது ஒரு சாலச்சிறந்த விஷயம். எங்கெங்கேயோ கல்லூரியில், பள்ளிகளில், பொது இடங்களில் பல வெகுஜன மக்கள் நிறைய பேரிடம் பேசுகிறோம். ஆனால் இந்த வளாகத்தில் பேசுவது என்பது எப்பொழுதுமே ஒரு மிக ஆகச்சிறந்த பொருத்தமான ஒரு கருத்துக்களை பகிர்வதற்கும் கருத்துக்களை விவாதிப்பதற்கும் அது ஒரு பேசுபொருளாக சமூகத்தில் மாறுவதற்கும் இந்த தளம் போல ஒரு சிறந்த தளம் இருக்க முடியாது. என்ன தலைப்பில் பேசலாம் இந்த புத்தக கண்காட்சியில், இந்த தடவை என்ன இந்த தடவை என்ன பேசப் போகிறோம் என்று கேட்டபோது மனசில் முதல்ல பட்டது வந்து நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய நலச்சவால்கள். மறுபடி மறுபடி நிறைய நேரம் பல நோய்களை பற்றி பேசியிருக்கிறோம், பல உணவு விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறோம், விவசாயத்தில் இயற்கை வேளாண்மை பற்றி பேசியிருக்கிறோம். ஆனால் திரும்ப திரும்ப ஒவ்வொரு முறையும் நமக்கு வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய விஷயத்திற்கு நம்மை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் யோசிக்க யோசிக்கிற போது நமக்கு முன்னால் தற்போது இருக்கக்கூடிய நலச்சவால்கள், புதிது புதிதாக வரக்கூடிய நலச்சவால்கள், அதிலும் குறிப்பாக சூழலில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளால், சூழலில் நடத்தப்படக்கூடிய வன்முறைகளால், சூழலில் மாறி வரும் விஷயங்களினால் நடக்கக்கூடிய, குறிப்பாக உடல்நலத்தில் வரக்கூடிய சிக்கல்களை எல்லாம் பார்க்கும்போது என்ன செய்ய போகிறோம், இதுக்கு எப்படி நம்மை தயார்படுத்திக் கொள்ளப் போகிறோம், எப்படி சிறு வயதிலிருந்தே இதை வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்வுக்கு தயார்படுத்துவது போல, இல்லை என்றால் நம் வாழ்வில் ஒரு பொருளாதார ரீதியாக உயர்வதற்காக இருக்கிற மனக்கடல்கள் போல உடல் நலத்தை தயார் செய்து கொள்வது என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா படுது.
என்ன பார்க்கணும்னா, இந்த மழை ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு நான்கைந்து நாட்கள் பெய்த மழையில் இந்த புத்தக கண்காட்சியில் நடந்த வலி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு நண்பர் ஒரு நனைந்து போன புத்தகங்களை வந்து போட்டு அதை எழுதியிருந்தார். அதை எழுதும்போது படிக்கும்போது உண்மையிலேயே கண்ணீர் கண் முட்டி விட்டது. அவர் எழுதிய வரியில வந்து கரையோரம் ஒதுங்கிய மீன்கள் போல் வாய் பிளந்து புத்தகங்கள் இருப்பதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கடினமா இருக்கு அப்படின்னு அவர் ஒரு வரி எழுதியிருந்தாரு. ரொம்ப வேதனையா இருந்தது. அதே மாதிரி ராமகிருஷ்ணன் சார் வந்து அவருடைய புத்தகங்கள் நனைந்த போது அந்த மழையில் வந்து வெள்ளம் புகுந்து அந்த புத்தகம் நனைந்திருந்த போது எத்தனை பேர் மனம் நனைந்து கண்கள் நனைந்திருந்தது என்று நமக்கெல்லாம் தெரியும். இந்த மழை அப்படியான விஷயங்கள் மட்டும்தான் கொடுக்குதா, என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ச்சியாக அந்த சூழலை உற்று பார்த்து கொண்டிருப்பவர்கள், சூழலில் நடக்கக்கூடிய சிக்கல்களை விவாதித்துக் கொண்டே இருப்பவங்கெல்லாம் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம், இனிமேல் மான்சூன் இல்லை, இனிமேல் வந்து இது மாதிரி ஒரு மழைக்காலம் என்று ஒன்று இருக்காது, புயல் காலம் என்றுதான் ஒன்று இருக்கும். அப்ப அந்த புயல் காலத்திற்கு ஏற்றாற்போல் நம்மை நாம் தகவமைத்துக் கொள்ளணும் அப்படின்னு தொடர்ந்து எழுதுறதை பார்க்கிறோம். சென்னையில் பெய்த அந்த ஓரிரு நாள் மழையில எவ்வளவு அவதிப்பட்டோம். திருநெல்வேலியில் பெய்த ஒரே நாள் இரவில் பெய்த மழையில் பத்து நாட்களாக தூத்துக்குடியில் தேங்கி கிடக்கக்கூடிய தண்ணீரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது அன்றைக்கு கொடுக்கக்கூடிய அவதிகளை தவிர நாள்பட்டு இதெல்லாம் என்னென்ன சிக்கல்களை செய்யும் என்று யோசிச்சு பார்த்தா உடனடியாக மனதில் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்னன்னா, ஆஹ் சர்க்கரை கூடிக்கிட்டே இருக்கிறது, ரத்த கொதிப்பு கூடுறது, இதய நோய்கள் கூடுறது, திடீர் மரணங்கள் இளமையில் ஏற்படுறது, இதெல்லாம் பேசிட்டே இருக்கிறோம். ஆனா தொடர்ச்சியாக உலகம் எவ்வளவு வளர்ந்து கொண்டிருந்தாலும், அறிவியலின் புரிதல் பெரிய அளவில் வந்து கொண்டிருந்தாலும், இன்றைக்கும் பெரிய சிக்கல்களை கொடுப்பது என்பது சுகாதாரமற்ற தண்ணீர் தான். அந்த சுகாதாரமற்ற தண்ணீர் ஒரு விஷயத்தை சரி செய்யாததுனால வருடத்திற்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டேட்டா என்ன சொல்றதுன்னா பதினாலு லட்சம் மக்கள், one point four billion death வந்து வெறும் ஒழுங்கா கையை கழுவாததுனால ஏற்படுறதுனால. நம்ம மற்ற சர்க்கரை எவ்வளவு கூடுது, ரத்த கொதிப்பு எவ்வளவு கூடுது, என்ன செய்யணுங்கிறதெல்லாம் பேசுறோம். கை கழுவாததுனால அறுபத்தொன்பது சதவீதமான உலகளவில் நடக்கக்கூடிய வயிற்றுப்போக்கு. இப்போ சென்னையில ஒரு ஆயிரம் பேருக்கு அப்படின்னு நினைச்சு பார்த்தோம்னா நம்மளால யோசிக்க முடியாத பல சிக்கல்களை இந்த வெறும் சின்ன தண்ணீரில் ஏற்படக்கூடிய மாசுக்கள்னால வருது. ஒரு சுகாதாரமான, மிக சுகாதாரமான தண்ணீரை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய மிக அடிப்படையான கடமை. ஆனா நம்ம வந்து தண்ணீர் அப்படின்னாலே நம்ம போய் பாட்டில் வாட்டர் வாங்கிக்கணும், இல்லைன்னா வந்து இது வாங்கிக்கணும் நம்ம மனநிலை நினைச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப கவனம் இருக்க வேண்டிய இடம், ரொம்ப அடிப்படையான விஷயம் தண்ணீர்.
இதே இதை படித்துக் கொண்டிருக்கும் போதே இன்னொரு விஷயம் வருது. இப்போ சமீபத்துல ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு தரவு என்ன சொல்லுது அப்படின்னா, இன்னைக்கு பெரிய த்ரெட்டா மாறிட்டு வர்றது ஏஎம்ஆர் அப்படிங்கிறாங்க. ஏஎம்ஆர்னா ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ். கண்ணா முன்னான ஆன்டிபயோட்டிக் நம்ம யூஸ் பண்றோம். அது குறிப்பா உலக சுகாதார நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, உலகத்தில் உள்ள பல நாடுகள்ல எப்படி ஆன்டிபயோட்டிக்ஸ் யூஸ் பண்றாங்க அப்படின்லாம் ஒரு ஆய்வு எடுத்து நிறைய நம்பர், எனக்கு அந்த எண்கள்லாம் மறந்து போச்சு. ஆனா அது உடனே சொல்லக்கூடிய விஷயம், இந்த மாதிரி சின்ன டயரியா, காய்ச்சல், ஒருவேளை வைரஸ்னால வந்த காய்ச்சலுக்கு பின்னாடி தொடர் தொற்றாக பாக்டீரியாக்கள் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக்ஸ், ஒரு குறிப்பிட்ட இந்த காரணியினாலதான் இந்த காய்ச்சல் வந்திருக்கு, இந்த பாக்டீரியானாலதான் இந்த நோய் வந்திருக்குன்னு சரியா ஒரு அறிந்து கொள்வதற்கு முன்னாடி மொத்தமா அழிச்சிடலாம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிராட் ஸ்பெக்ட்ரம் ஆன்டிபயோட்டிக்ஸ், தேவையே இல்லாமல் ஒரு கிராம் நெகட்டிவ் இதை அழிக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக் அது எக்கச்சக்கமாக நாம பயன்படுத்துறோம். ஒரு அறுபதுல இருந்து எழுபத்தி அறுபத்தி ஏழு எழுபது ஞாபகம் எழுபத்தி ஏழு சதவீதமான பயன்படுத்தக்கூடிய இந்த எதிர் நுண்ணுயிரிகள் வந்து அவசியமே இல்லாமல் கொடுக்கப்படுகிறது, தொடர்ந்து கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு சாதாரண தண்ணீரிலிருந்து வரக்கூடிய மாசுக்களை, அந்த பாக்டீரியாக்களை நம்ம உடம்புக்குள்ள வரவிடாம தடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கிறது இல்லை, இது நம்ம பண்ணக்கூடிய தவறு. இன்னொரு பக்கம் இந்த சந்தை, மருந்துகளின் சந்தை வந்து புதிது புதிதாக அவசியம் இல்லாத மிக தீவிரமான ஒரு மொத்தமாக உள்ளிருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை எல்லாம் அழிக்கக்கூடிய பிராட் ஸ்பெக்ட்ரம் ஆன்டிபயோட்டிக்ஸை ஒரு சாதாரண நோய்களுக்கெல்லாம் கொடுத்ததனுடைய விளைவு அந்த ஆன்டிமைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் உடம்புக்குள்ள உருவாகுது. அது சுற்றுச்சூழல்ல நடக்கக்கூடிய பாதிப்பு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரும் சவாலாக வந்து கொண்டிருக்கு. நலச்சவால் அப்படின்னு உடனே நம்ம மனசுல எல்லாருக்கும் தோன்றது வந்து சர்க்கரை பத்தி பேசுவாரோ, இல்லை புற்றுநோய் கூடிருமோ, ரத்த கொதிப்பு, இதெல்லாம் நம்ம நமக்கு தெரிஞ்ச விஷயம், இதெல்லாம் கூடிக்கொண்டு இருக்கிறது. அது பற்றி நாம் புரிந்து கொள்ளதான் வேணும். ஆனா அதுக்கு முன்னாடி முதல்ல புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் ஆரோக்கியமான தண்ணீர், சுத்தமான தண்ணீர், சுகாதாரமான தண்ணீர். தினம் தினம் நமக்கு நாம் பருகக்கூடிய, நாம் புழங்கக்கூடிய, நம் உணவில் அன்றாடம் சேர்க்கக்கூடிய தண்ணீர் சுத்தமாக இருப்பதற்கான ரொம்ப ரொம்ப நிறைய புள்ளி விவரங்கள் தொடர்ச்சியாக கேரளா நமக்கு தெரியும், பக்கத்து மாநிலம், அவங்களுடைய இன்னைக்கு வரைக்கும் ஹெப்பாடைட்டிஸ் ஏ வந்து கூடிக்கொண்டே இருக்கு. இந்த மஞ்சக்காமால வரக்கூடிய அந்த வாட்டர் பார்ன் டிசீஸ் தான், ஏ தண்ணியிலிருந்து வரக்கூடியது தான். இன்னைக்கும் அந்த இன்சிடென்ட்ஸ் கூடிக்கொண்டே இருப்பதற்கான காரணம் அவர்கள் சொல்றது வந்து இத்தனைக்கும் நம்மை விட தண்ணீரை காய்ச்சி சீரக தண்ணீரா, கருங்காலி போட்டு காய்ச்சி தண்ணீரா குடிக்கக்கூடிய பழக்கம் உள்ள மக்கள் கேரளத்து மக்கள். அவர்களிடையே புழங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய இந்த மலினமான தண்ணீர், மழையினாலோ இந்த சுகாதாரம் இல்லாத தேங்கி வைக்கக்கூடிய தண்ணீர்னாலோ வரக்கூடிய காமாலை இன்றைக்கும் அது ஒரு பெரிய த்ரெட்டா கூடிக்கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, முதலில் நமக்கு முதல் நலச்சவாலாக நாம் இருப்பது நம்மளுடைய அடிப்படை ஆரோக்கியத்தை இன்றைய நவீன அறிவியல் மிக உன்னிப்பாக கவனிக்க சொல்லக்கூடிய இந்த வாஷ், கைகள் கழுவுறதுல இருந்து நம் குடிக்கக்கூடிய தண்ணீரிலிருந்து புழங்குவதற்குரிய தண்ணீர், அது உணவை கழுவுவதற்கோ இல்லை என்றால் நம் உடலை குளிப்பதற்கோ பயன்படுத்தக்கூடிய தண்ணீரில் சுகாதாரமாக இருக்க வேண்டியது மிக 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 அடிப்படையான அவசியமான விஷயம்.